வணக்கம். Sevagan மருத்துவ ஆலோசனை மையம் மூலமா அவ்வப்போது மருத்துவ சிகிச்சை சார்ந்த தகவல்களை நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில இந்த எபிசோட்ல மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது பெற்றோர்கள் கவனத்துக்கு அப்படின்ற விஷயம் தான் அந்த டேக்லைனா வச்சிருந்தேன். என்ன பெற்றோர்கள் கவனத்திற்கு, யார் அந்த பெற்றோர்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய பேரன் பேத்திகள் தன் பிள்ளைகளை கட்டி கொடுத்து இருக்கிற அந்த பெற்றோர்களுக்கான பதிவு தான் இது. இது ரொம்பவே மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவு ஷேர் பண்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஒரு உண்மை சம்பவம் நடந்தது. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். ஏன் நான் இதை பொதுவாக வந்து பெற்றோர்களுக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சேன்னா, பெற்றோர்கள் நம்ம குழந்தைங்களுக்கு அதிக செலவினங்கள் வச்சிடக்கூடாது, குழந்தைங்களுக்கு நம்ம பாரமா இருந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல தங்க உடல் சார்ந்த பிரச்சனைகளை தங்க குழந்தைங்களையோ வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ ஷேர் பண்றதை தவிர்த்துட்டு வராங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு மிக முக்கியமா. அது கூடவே அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்க வீட்டில் இருக்க அவங்க பிள்ளைகளுக்கும் இந்த பதிவு சேரும். இருந்தாலும் முதல் பதிவு அந்த பெற்றோர்களுக்கு தான். அன்புக்குரிய பெற்றோர்கள், உங்க எல்லாருக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தீங்க, ஐ மீன் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி உங்க வீட்டில் நடந்ததுன்னா நடந்துட்டு போகுது, இனிமேல் அப்படி நடக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா என்ன விஷயத்துக்காக உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க உடல் சார்ந்த உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துச்சுன்னா மறைக்கிறீங்களோ, அதே விஷயம் நாளைக்கு உங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல், உங்க கையை மீறி பெரிய பிரச்சனையா போய் நிற்கும். இல்லை எதுக்காக பண்றோம், நமக்கு ஏதாவது இருக்குன்னு சொன்னா நம்ம பிள்ளை ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்கான், அவனுக்குன்னு குடும்பம் இருக்கு, நம்ம இதை சொன்னோம்னா அவனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும், அவன் கஷ்டத்துல மாட்டிப்பான்றதால சொல்ல மறந்துடுறீங்க. அப்படி பண்ணாம ஒருவேளை சொல்லியிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்றேன். சொல்லாம நடந்ததால, சொல்லாம மறைச்சதால ஒரு குடும்பம் எவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சதுன்றது நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயம் சொல்லுவோம். உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா முதல் உங்க பிள்ளைங்க கிட்ட இல்லை உங்க அட்டெண்டர் கூட இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நவீன மருத்துவத்துல உங்களுக்கான பிரச்சனைகளை எளிமையா ஆரம்ப கட்டத்திலேயே தெரிய வந்துருச்சுன்னா மாத்திரை மருந்துலேயே குணப்படுத்திடலாம். ஒரு சின்ன மாத்திரையில நீங்க எடுத்துட்டு நீங்க வாட்டுக்கு உங்க ரொட்டீன் லைஃபை நீங்க கண்டினியூ பண்ணலாம். எந்த விதத்திலையும் உங்களுடைய வழக்கமான வாழ்க்கை முறை பாதிக்கப்படாது. உங்க பிள்ளைகளுக்கும் நீங்க பாரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. இது முதல் கட்டம். ஆரம்பத்திலேயே நீங்க சொல்லிட்டீங்கன்னா எளிய முறையில நம்ம குணப்படுத்திடலாம். ரெண்டாவது, ஒருவேளை அப்படி உங்களுக்கான பிரச்சனைகளை வந்துருச்சு, அதை போய் பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு பண வசதி வந்து பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்படவே வேண்டாம். இன்றைய காலகட்டத்துக்கு மருத்துவ காப்பீடுன்னு ஒரு விஷயம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்குது. Health insurance. ஒருவேளை உங்க மகன் கிட்ட கம்பெனிகள் மூலமாவோ இல்லை உங்க பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையிலேயோ அவங்க எடுத்து வச்சிருந்தாங்கன்னா நீங்க சரியான நேரத்துல சொன்னீங்கன்னா உங்களுக்கு சரியான டாக்டரும் கிடைச்சிருவாங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதிக செலவினங்களும் இல்லாம உங்களுக்கு ரைட் டைம் ரைட் treatment உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பெரிய வழித்துணையா இருக்கிறது இந்த மருத்துவ காப்பீடு. அதனால உங்க பையன் கையில இருந்து அதிகபட்ச பைசா போகுதுன்ற கவலையே வேண்டாம். அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இன்சூரன்ஸ் கொடுக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 10-20% பேமெண்ட்டை பண்ணிட்டு அழகா உங்களுக்கான சரியான நேரத்துல சரியான சிகிச்சை கிடைக்கிறதுக்கு உங்க பையனே உங்களுக்கு பெரிய உதவியா இருப்பாரு. நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை ஆரம்ப கட்டத்திலேயே சொன்னீங்கன்னா.
இது எல்லாத்தையும் விட பெரிய மூணாவது மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்கறது என்னன்னா, உங்க குடும்பத்தோட மகிழ்ச்சி. ஏன்னா நீங்க மறைச்சிக்கிட்டு எவ்வளவு நாள் தான் அந்த வலியோடயே உள்ள பயணிச்சுட்டே இருப்பீங்க வீட்டுக்குள்ளேயே. அந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் தானே இருக்கிறோம், எல்லாரும் உங்களை பார்க்க தானே செய்வாங்க. பேரன் பேத்தியில இருந்து மகன் மகள்ல இருந்து கஷ்டப்படுறத பார்ப்பாங்க. ஆனா நீங்க சொன்னாதான் அவங்களுக்கு தெரிய வரும். கேட்பாங்க, நீங்க ஒண்ணும் இல்லைன்னு சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. ஆனா உங்க வலி வேதனையை பார்க்கும்போதே குடும்பத்தோடைய மகிழ்ச்சியில இருந்து அந்த சந்தோஷ தருணத்துல இருந்து உங்களை நீங்களே படிப்படியா விலக்கி வச்சுட்டே வருவீங்க. அப்படின்னும் போது ஒரு குடும்பத்தோட சந்தோஷமே ஸ்டக்காகி நின்றுற மாதிரி ஆயிடுதா? இப்போ அதுக்கான தேவையே இருக்காது. நீங்க சரியான நேரத்துல சொல்லி உங்க மகன் மூலமா, உங்க பிள்ளை, உங்க மகள் மூலமாவோ உங்களுக்கு அந்த சிகிச்சை கிடைச்சிருச்சுன்னா கொஞ்ச நாள்லயே உங்களுடைய பழைய சந்தோஷம், குடும்பத்தோட சந்தோஷம் உங்களுக்கு மீண்டும் திரும்ப கிடைச்சிரும். நீங்க பழையபடி உங்க பேரம்பத்திகளோட ஜாலியா விளையாடலாம், போகலாம், வரலாம், எவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். நீங்க ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்த உங்க மகன்கிட்ட பிள்ளைங்க கிட்ட சொல்லும் போது இது நடக்கும். ஸோ இந்த மூணு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே சொன்னோம்னா மருந்துகள் மூலமாவே குணப்படுத்தலாம். நவீன மருந்துகள் உங்களுக்கு எளிய முறையில ரிலீஃப் கொடுத்து பெரிய பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றும். ரெண்டாவது, பணப்பிரச்சனையிலேருந்து உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் காப்பாத்துறதுக்கு மருத்துவ காப்பீடுன்னே இருக்குது. மிடில் கிளாஸ் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமா இருந்தாலும் அவங்களுக்கு கம்பெனி மூலமாவோ இல்லை அவர் ஆல்ரெடி தனிப்பட்ட முறையில எடுத்து வச்சிருந்தாங்கன்னா மருத்துவ காப்பீடு உங்க குழந்தைங்களுக்கு பெரிய பாதுகாப்பாகவும் உங்க ஃபேமிலிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாகவும் இருக்கும். மூணாவது, உங்க குடும்பத்துடைய சந்தோஷம் மகிழ்ச்சி மீண்டும் குறுகிய காலத்தில் திரும்ப பழைய நிலைமைக்கே திரும்பிடும். ஸோ பழைய மகிழ்ச்சியா அதே சந்தோஷத்தோட நீங்க தொடர்ச்சியா உங்க வாழ்க்கை பயணத்தை வாழலாம். இந்த மூணு மிக முக்கியமான காரணங்களுக்காக தான் இந்த வீடியோவு. ஸோ அதனால பெரியவங்க உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்னன்னா, இனிமேல் உங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் உங்க பிள்ளைங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ் பார்த்துட்டோம். நீங்க சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்னு பார்த்தோம். சொல்லாம இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு சொல்றேன். ஒரு அம்மா, அவங்க வந்து பம்மல் பல்லாவரம் ஏரியாவில் வசிக்கிறாங்க. அவங்க மகன் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவருக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அவருக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அந்த கம்பெனி நாம்ஸ் படி அம்மா அப்பாவை வெளியில நீக்கிட்டு மனைவியை அதில் சேர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்ததால ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் நடக்க அந்த கஷ்டமான சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அம்மா பேரை நீக்கிட்டு, அம்மா அப்பா பேரை நீக்கிட்டு மனைவி பேரை சேர்த்திருக்காரு கம்பெனியில. சேர்த்துட்டு அவர் ரொட்டீனா வேலைக்கு போயிட்டாரு. அவருக்கு அப்பதான் ரீசெண்டாகவும் குழந்தை பிறந்திருக்கு. குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா போயிட்டு இருந்திருக்கு. திடீர்னு எனக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி அம்மா கீழே விழுந்து ஸ்ட்ரோக் ஆயிட்டாங்கன்னா நான் ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கோம் எமர்ஜென்சிக்கு, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் கைட் பண்ணுங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் மருத்துவமனையில் வச்சு சிகிச்சை பார்க்குறோம், காப்பாற்ற முயற்சி பண்ணுறோம். ஆனால் தொடர்ச்சியாக சிகிச்சைகளும் நல்ல மருத்துவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அந்த சரியான நேரன்றதை நாங்கள் தவற விட்டதால மீட்டு கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தம்பி தன்னுடைய கனவான வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வச்சிருந்த மொத்த பைசாவையும் தன் அம்மாவோடைய சிகிச்சைக்காக செலவு பண்ணாரு. எல்லாமும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்க்குறோம், அம்மாவை மீட்டு கொண்டு வர்றதுக்கு முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. கடைசியா அந்த பணமெல்லாம் விரயமானதுக்கப்புறம் என்னால் முடியலன்னா நான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன், வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டில் வச்சு சிகிச்சை ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பயும் முடியலன்ட்டு எமர்ஜென்சின்னு நியர்பை ஒரு ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சியில் சேர்த்து 3 நாளில் அம்மா இறந்துட்டாங்க.
இப்ப அந்த பையனுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த சூழ்நிலை வராம அந்த அம்மா அப்பாவும் தவிர்த்திருக்கலாம். ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிகுறி தெரிஞ்சிருக்கு. அப்ப கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசிக்கிட்டு நம்ம பிள்ளைக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது, கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம பார்த்துக்கலான்ட்டு மேனேஜ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு வாரம் கழிச்சு அந்த சம்பவம் எப்படி மாறிச்சு பாருங்க. அவங்க கண்ட்ரோல்லே இல்லை. ஏன்னா அந்த அம்மா மயங்கிட்டாங்க, ஸ்ட்ரோக்ல விழுந்துட்டாங்க, அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களால இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுதான் நடக்கும். நம்ம பார்த்துக்கலாம் நம்ம பார்த்துக்கலாம் நினைப்பீங்க. ஒரு ஸ்டேஜில் டிசீஸ் உங்களை ஓவர்டேக் பண்ணி அது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் சொல்கிறேன். இன்னைக்கு பாருங்க, அந்த தம்பிக்கு சேர்த்து வைத்த பணமும் போச்சு, உயிராக மதிச்ச தந்த தாயையும் அவங்களால மீட்டு கொண்டு வர முடியல. அந்த தம்பி எவ்வளோ சோதனைக்குள்ள வேதனைக்கு ஆளாக இருந்தான்னு நான் கூடயே பயணிச்சு பார்த்தேன். ஒரே பையன் அவ்வளோ போராடினாரு. மொத்தத்தையும் அவருடைய சம்பாத்தியங்கள் மொத்தத்தையும் வச்சு அம்மாவை மீட்டு கொடுக்க போராடியும் கடைசியில கிடைக்கல. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ கடைசியில அதான் நடந்தது. அவர் சம்பாதிச்சு சேர்த்து வச்சு வச்சிருந்த கனவு வீடுக்காக சேர்த்து வச்ச மொத்த பைசாவும் சிகிச்சைக்கு போச்சு. So my sincere request every parents, இந்த பார்த்துட்டு இருக்க ஒரு ஒரு பெற்றோர்களும் இனிமேல் உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு உங்கள் ஃபேமிலியோட மகிழ்ச்சியான அந்த ஜேர்னியில் நீங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கலான்றதான் எங்களுடைய ஆசை. இது வந்து இப்போ வரைக்கும் பேரண்ட்டுக்கான அட்வைஸ். அனதர் திங் வந்து பிள்ளைகளுக்கானது. ஒரு பேரண்ட்டு தன் பிள்ளைங்க கிட்ட பேசுறதுக்கான சூழ்நிலை ஒரு வீட்டில் இருந்தால் தானே தன் பிரச்சனையை சொல்லுவாங்க. பிள்ளைங்க காது கொடுத்து கேட்கறதுக்கான சூழ்நிலையிலே இல்லை, தன்னுடைய வாழ்க்கை தான் busy time busy time busy டைம்னு போயிட்டே இருந்தீங்கன்னா எப்போ அவங்க பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல முடியும்? ஒரு சில வீட்டில் பிள்ளைங்களுக்கு எதுவும் நம்மளால செலவு கூட மறைக்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பிரச்சனையை சொல்லலான்னு வரும்போது நீங்க அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறது இன்னொரு பக்கம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு கொடுத்து காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா நம்மளை மாதிரி பிள்ளைங்களை பெற்ற பெற்றோர்கள் சின்ன வயசுல நமக்கு காய்ச்சல் தலைவலின்னு வரும்போது தான் பட்டினி கிடந்தாலும் இருக்கிற பைசா வச்சு நம்மளை காப்பாத்துனாங்க. பெரிய ஆளானதுக்கு அப்புறம் ஒரு ஃபீவரோ இதெல்லாம் வர்றதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனால் குழந்தையில ஃபீவர் வந்ததுன்னா சரியான நேரத்தில் அதை அட்டன் பண்ணி அந்த ஃபீவர்லேருந்து குழந்தைங்களை மீட்டு கொண்டு வர்றது மிக முக்கியமான விஷயம். அப்படி தவற விட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய medical சிக்கல்லாம் கொண்டு போகுன்றது ஃபீல்டில் இருக்க எங்களுக்கு தெரியும். அப்படி சூழ்நிலையில ஒரு ஒரு பெற்றோரும் அந்த சின்ன வயசுல நம்மளை கைவிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம இவ்வளோ பெரிய ஆளாகி வளர்ந்து நின்றுக்க மாட்டோம், இவ்வளோ பேச மாட்டோம், இவ்வளோ செய்யும் சாதிக்கும் பயணிச்சிருக்க மாட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் பெற்றோர்கள். அவங்க இல்லைன்னா எந்த குழந்தைங்களும் இன்னைக்கு லைஃப்ல சக்சீடே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்கி அவங்க குறைகளையும் அவங்களுடைய நிறை குறைகளை கேட்கறதுக்கு நேரம் செலவழிக்கணும். இது பிள்ளைகளுடைய ஒரு ஒருத்தருடைய கடமை. இன்னைக்கு நீங்க செய்யறதை தான் நாளைக்கு உங்க பிள்ளை உங்களுக்கு திரும்ப செய்யும். தயவு செஞ்சு இனிமேலாவது ஒரு medical நெக்லிஜென்சி, ஒரு medical மருத்துவ அலட்சியத்தால சிகிச்சை சரியான நேரத்தில் கிடைக்காம யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு ஒரு ஒரு பெற்றோரும், ஒவ்வொரு பெற்றோர் இருக்கிற வீட்டில் இருக்க பிள்ளைகளும் இந்த வீடியோவை பாருங்க. இனி யாரும் எங்கேயும் மருத்துவ சிகிச்சைக்கு கஷ்டப்படாம சரியான நேரத்தில் அவங்க சரியான சிகிச்சை கிடைச்சி எல்லாருடைய லைஃபும் ஹாப்பியாக இருக்கணுன்றதான் Sevagan மருத்துவ ஆலோசனை மையத்தோட மிகப்பெரிய விருப்பம். ஏன்னா எங்கள் சார்பில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே அனுபவம் சார்ந்த பதிவு, பர்சனலாக அதை எவிடன்ஸாக நான் பார்த்ததை வச்சு தான் நான் சொல்கிறேன். அந்த தம்பி அன்னைக்கு கதறி அழுது கஷ்டப்பட்டதெல்லாம் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அந்த நிலைமை எந்த வீட்லேயும் வந்திருக்கக்கூடாது, இனிமேலும் வரக்கூடாது. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து முயற்சிப்போம். பெற்றோர்களும் சப்போர்ட் பண்ணணும், பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு அதிக சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா இது நம்ம டர்ன், பெற்றோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. அதை சரியாக செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சியோட அளவு குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் சந்தோஷமா, ஆனந்தமா, ஆரோக்கியமா இருக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த மருத்துவ சிகிச்சை சார்ந்த இந்த வீடியோவை பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது போய் சேரணும். அதே நேரத்தில் நிறைய உயிர்கள் காக்கப்படணுன்றதான் எங்கள் ஆசை. மிக்க நன்றி, வணக்கம்.